ஓம் நமோ நாராயணாய. இன்னைக்கு 108 வைணவ திவ்ய தேசங்களில் 77வது திவ்ய தேசம் திருப்பதி சாரம் போயிருந்தேன். மூலவர் திருவாழ்மார்பன் கோயிலுக்கு எதிர்த்தால லட்சுமி தீர்த்தம் இருக்குது. இந்த திருவாழ்மார்பன் கோயிலுக்கு ஒரு புராண வரலாறும் ஒன்று உண்டு. ஒரு காலத்தில் சுசீந்திரம் வந்து ஞானாரண்யம்னு அழைக்கப்பட்டது. சப்த ரிஷிகள்லாம் அங்கேருந்து தவம் பண்ணாங்க. அப்போது அவங்களுக்கு வந்து சிவரூபத்தில் காட்சி கொடுத்தாரு. சிவனை திருமால் வடிவில் காணணும்னு அந்த ரிஷிகளுக்கெல்லாம் ஒரு ஆசை. அப்போது இந்த இடத்துல வந்து ரிஷிகள்லாம் தவம் பண்ணாங்க. அவங்களுடைய தவத்திற்கு ஏற்ப சிவன் வந்து திருமால் வடிவில் காட்சி கொடுத்தாரு. அப்போது அந்த உருவிலேயே இங்கே இருந்து பக்தர்களுக்கு அருள் பாலிக்கணும்னு அந்த முனிவர்களோட ஆசை. அப்போ அந்த முனிவர்களோட வேண்டுதலுக்கு நிறைவேற்றது திருமாலே சப்த ரிஷிகள் சூழ பிரசன்ன மூர்த்தியாக இங்கே இருந்து அமர்ந்த கோலத்தில் அருள் பாலிக்கிறார். அந்த இடம் தான் இந்த திருப்பதி சாரம். ரொம்ப சக்தி வாய்ந்த கோயில். எல்லாரும் இந்த கோயிலுக்கு ஒரு தடவை வாங்க, வந்து பாருங்கள். ஒரு தடவை வந்தீங்கன்னா மறுபடியும் மறுபடியும் இந்த கோயிலுக்கு வரணுங்கிற எண்ணம் தான் வரும். ஓம் நமோ நாராயணாய.